Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். இரட்டை இலைக்கு சிக்கலா? எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான வழக்கில் Delhi High Court இன்று உத்தரவு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடிக்கு எதிரான தேர்தல் ஆணையத்தில் வழங்கிய புகார் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகழேந்தி தொடர்ந்த வழக்கில் டெல்லி உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பிக்க உள்ளது. அதிமுகவில் தலைமை பதவியை கைப்பற்றுவதில் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓ பன்னீர்செல்வத்திற்கும் போட்டி ஏற்பட்டது. இதில் பெரும்பாலான உறுப்பினர்கள் ஆதரவு இருந்ததால் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை கைப்பற்றினார். ஓ பன்னீர்செல்வமும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். அதிமுகவிலிருந்து தன்னை நீக்கிய பொதுக்குழு செல்லாது என்று ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்த வழக்குகளை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதனால் அதிமுக கட்சியும் சின்னமும் எடப்பாடி வசம் சென்றது. எனினும் எடப்பாடிக்கு எதிரான தேர்தல் ஆணையத்தில் பல்வேறு புகார் மனுக்கள் அளிக்கப்பட்டு வந்துள்ளன. இந்த புகார் மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடக் கோரி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் புகழேந்தி வழக்கு தொடர்ந்தார். இந்த மனு மீதான விசாரணை நீதிபதி சச்சின் தத்தா அமர்வில் நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது புகழேந்தி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அதிமுக கட்சியின் பெயர் மற்றும் இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி தரப்பு பயன்படுத்த அனுமதிக்கக்கூடாது. வேட்பாளர் மனுவில் பொதுச் செயலாளர் என்கின்ற முறையில் எடப்பாடி பழனிசாமி கையெழுத்திட அனுமதிக்கக்கூடாது என வாதிட்டார். இதனையடுத்து அதிமுக மற்றும் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் புகழேந்தி அதிமுகவின் உறுப்பினரே கிடையாது, புகழேந்தி கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர், எனவே அவர் உரிமை கோர முடியாது என்று வாதிட்டனர். இருதரப்பு வாதங்களையும் பதிவு செய்த டெல்லி உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவை பிறப்பிப்பதாக தெரிவித்துள்ளது. லோக்சபா தேர்தலுக்கு இன்னும் சில வாரங்களே எஞ்சியுள்ள நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக புகழேந்தி தொடர்ந்த வழக்கில் இன்று பிறப்பிக்கப்படும் உத்தரவு மிகுந்த முக்கியத்துவம் பெற்றுள்ளது. அதிமுகவிற்கு தொடர்பு இல்லாதவர்கள் தொடர்ந்த வழக்கு என்பதால் நீதிமன்றம் தங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு அளிக்கும் என்று அதிமுகவினர் கூறி வருகின்றனர். எனினும் லோக்சபா தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட முடிவு செய்துள்ள ஓ பன்னீர்செல்வம் கண்டிப்பாக இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிடுவேன் என்று கூறி வருகிறார். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.